அனைத்து தளபதி சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்க tvk தோழர் ஏஎஸ்கே பேசுறேன். நம்ம தமிழகவெற்றிக்கழகம் முக்கியமான கட்டத்தை நெருங்கி இருக்கு. ஒரு பார்ட்டிக்கு ரொம்ப முக்கியமான தேவை என்னன்னா அந்த பார்ட்டியோட ஃபிளாக் தான், அதாவது கொடி தான். தமிழ்நாட்டோட மூலை முடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி இருக்க கட்சியோட கொடிகள்லாம் மக்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ ஒரு கட்சி பிரபலப்படுத்த மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க கொடிங்கிறது ரொம்ப ரொம்ப வைட்டல். அந்த கொடி ரொம்ப அட்ராக்டிவா இருக்கணும், மக்களுக்கு ஈஸியானதாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கொடி தான் நம்ம தமிழக வெற்றி கழக சார்பில் தளபதி அவர்கள் நாளைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில அறிமுகப்படுத்த போறாரு. அதுக்காக தளபதி அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதை படிக்கிறேன் கேளுங்க. இந்த அறிக்கை பார்த்தீங்கன்னா பியூரான தளபதி இந்த சேல்ல பார்த்திருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு பியூரா ஒரு அரசியல்வாதி, ஒரு பொலிட்டீஷியன் எப்படி அறிக்கை விடுவாரோ அதே மாதிரி அறிக்கை இன்னைக்கு விட்டுருக்காரு. படிக்கிறேன் கேளுங்க. என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரும் வரம். அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கும் நாள்தான் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய அடையாளமான கொடி நம் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய அடையாளமான கொடி அறிமுகமாகும் நாள். தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்து நம் மாநிலத்தின் அடையாளமாகவும் மாறப்போகும் நம் வீர கொடியை வீரக்கொடியை வெற்றி கொடியை நாளை நம் தலைமை நிலை செயலகத்தில் அறிமுகப்படுத்தி கழக கொடிப்பாடலை வெளியிட்டு கழக கொடியேற்றி வைக்கிறோம் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு தளபதி அவர்கள் சைனோட லெட்டர் பேட் வெளியிட்டிருக்காரு அபிஷியலா. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த வரிகள்லாம் கேட்டீங்கன்னா பியூர் அரசியல்வாதிய தளபதி அவர்கள் மாறிட்டாரு. கோட் படம் பயங்கரமான வெற்றி அடைய போகுது. நாளைக்கு நம்ம தமிழக வெற்றி கொடி தமிழகத்தில் இருக்க குக்கிராமம் வரைக்கும் போய் சேரப்போகுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாநாட்டுக்கு இந்த ஒரு மாசம் கேப் இருக்கு. இந்த ஒரு மாசம் கேப்ல கண்டிப்பா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பகுதியிலும் நம்ம தமிழக வெற்றி கொடி பறக்கணும் நம்பிக்கையோட வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னுடைய சிந்திக்க நன்றி, வணக்கம். நான் உங்க tvk தோழர் ஏஎஸ்கே.